இந்த மாநாடு சிறப்படைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நேற்றைக்கு தொடக்க உரையாற்றி தொடங்கி வைத்தது. முதல் சுற்றிலேயே பெரும் மகிழ்ச்சியும் வெற்றியும் ஏற்படுத்திய இந்த மாநாடு தொடர்ந்து மகிழ்ச்சியை நோக்கி வெற்றியை நோக்கி சென்று கொண்டே இருக்கின்றது. நாங்கள் திட்டமிட்டது ஒரு 20,000-த்திலிருந்து 25,000 பேர் வருவார்கள் என்று திட்டமிட்டிருந்தோம். ஆனால் நேற்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இந்த மாநாட்டிலே கூடியது முருகருக்கு தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எடுக்கின்ற இந்த மாநாட்டை அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள் என்பது கூடிய கூட்டத்திலிருந்து விளக்கமாக தெரிய வந்துள்ளது. இந்த மாநாட்டை பொறுத்தளவில் 3D கண்காட்சி ஒன்று ஒரு பாட்டு வடிவமைத்து நம்முடைய டைரக்டர் ப விஜய் அவர்களால் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரே நேரத்தில் 200 பேர் அரங்கத்தில் உட்கார்ந்து பார்க்கின்ற அளவிற்கு வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு VR என்று சொல்லப்படுகின்ற விர்ச்சுவல் ரியாலிட்டியில் 100 பேர் ஒரே நேரத்தில் உட்கார்ந்து அறுபடை முருகரையும் நேரடியாக தரிசிக்கின்ற ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்திருக்கின்றோம். அதோடு மட்டுமில்லாமல் ஒரு மிகப்பெரிய கண்காட்சி 160 புகைப்படங்களோடு பெரிய அளவிலே புகைப்படங்களை பொருத்தி பல்வேறு முருகர் தலங்கள், மலேசியா போன்ற வெளிநாடுகளிலே இருக்கின்ற முருகர் தலங்களையும் அங்கே காட்சிக்கு வைத்து அவருடைய வரலாற்றுகளை விளக்குகின்ற வகையில் தொன்மையாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் புத்தக கண்காட்சி, புத்தக விற்பனை நிலையம் இன்று 2 நாட்கள் சேலாகின்ற விற்பனைக்கு உள்ளாகின்ற புத்தகங்கள் 20% கூடுதலாக 20% தள்ளுபடி செய்து அந்த புத்தகங்கள் விற்பனைக்கு உள்ளன. நேற்றைக்கு மாத்திரம் 50,000 பக்தர்களுக்கு கட்டணம் இல்லாமல் பிரசாதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல் நேற்று ஒரு நாள் மாத்திரம் காலை, மதியம், இரவு என்று பிரித்து பார்த்தால் 1.25 லட்சம் பக்தர்கள் நேற்று ஒரு நாள் மாத்திரம் உணவருந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் 2 நீதியரசர்கள், நம்முடைய அனைத்து தமிழகத்தில் உள்ள ஆதீனங்கள், அதோடு மட்டுமில்லாமல் சான்றோர் பெருமக்கள், 20க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் என்று கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு பங்கேற்றிருக்கின்றார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதியோடு வடித்தெடுக்கப்பட்டிருக்கின்ற 16 தீர்மானங்கள், சிறப்பு வாய்ந்த தீர்மானங்கள் இன்றைக்கு மாநாட்டிலே நிறைவேற்றப்பட இருக்கின்றன. எப்பொழுதும் போல் நேற்றைக்கு போல் இன்றைக்கும் இந்த மாநாடு முழு அளவு வெற்றி பெறும். இந்த அனைத்துலக முருகன் மாநாடு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கையில் எடுத்த மாநாடு. அவர் தொட்டதெல்லாம் துலங்கும், அவர் கண்பட்டதெல்லாம் மலரும் என்பதை போல் இந்த மாநாடும் வெற்றியடையும், வெற்றியடையும்.